ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி பதினேழு. மக்கள் தாயர்க்கும் என துவங்கும் பொது திருப்புகழ், மத்தியமாவதி ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
மக்கள் தாயர்க்கு மருகற்கு மாமர்க்கு மனைவிக்கும் வாணர்க்கு மிக மனதோடே. மக்கள் தாயர்க்கு மருகற்கு மாமர்க்கு மனைவிக்கும் வாணர்க்கு மிக மனதோடே. மைத்த வேலைக்கு நெடி துற்றமாய துயரம் வைத்து வாடச் சமனு முரமேவி. நெடி துற்றமாய துயரம் வைத்து வாடச் சமனு முரமேவி. திக்கு நாடி கரியமை கடாவிச்சிறுகி திக்க ஆவிக்களவு தெரியாமுன். நாடி கரியமை கடாவிச்சிறுகி திக்க ஆவிக்களவு தெரியாமுன். சித்தமோ வித்துயிலும் அற்று வாழச் சிறிது சித்திரபாத கமலம் அருள்வாயே. மோவித்துயிலும் அற்று வாழ சிறிது சித்திரபாத கமலம் அருள்வாயே. இக்கு வேளை கருக முக்க நாடி கனலையிட்டு யோகத்தமரும் இறையோர் முன். இக்கு வேளை கருக முக்க நாடி கனலையிட்டு யோகத்தமரும் இறையோர் முன். எச்சராதிக்கு முற நிற்குமாயர்க்கு முதல் எட்டு நாவித்தை தனை இனி தேவாய். முற நிற்குமாயர்க்கு முதல் எட்டு நாவித்தை தனை இனி தேவாய். பக்க ஆர்வத்துடன் உள்நெக்கு நாடி பரவு பக்தர் பாட குருகு முருகோனே. உள்ளெக்கு நாடி பரவு பக்தர் பாட குருகு முருகோனே. பக்கம் யானை திருவுடுக்க வாழ குரவ பச்சை மானுக்கினிய பெருமாளே. ஒக்க வாழ குரவ பச்சை மானுக்கினிய பெருமாளே. சித்திரமோ வித்து மற்ற வாழ சிறிது சித்திரபாத கமலம் அருள்வாயே. சித்தமோ வித்துயில் அற்று வாழ சிறிது பாத கமல அருள்வாயே. பக்கம் யானை திருவொடுக்க வாழ குரவ பச்சை மானுக்கினிய பெருமாளே. பக்கம் யானை திருவொடுக்க வாழ குரவ பச்சை மானுக்கினிய பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி பதினேழு. மக்கள் தாயர்க்கு என தொடங்கும் புது திருப்புகழ். மக்கள் தாயர்க்கு மருகற்கு மாமர்க்கு மனைவிக்கும் வாழ்நர்க்கும் மிக மனதூடே. மக்கள் பெற்ற மக்களுக்கும் தாயாருக்கும் சகோதரிகளின் மக்களுக்கும் மருமக பிள்ளைகளுக்கும் மாமன்மார்களுக்கும் மனைவிக்கும் உடன் வாழ்பவர்க்கும் மிகவும் மனத்திடத்திலே மைத்த வேலைக்கு நெடிதுற்ற மாயத்துயரம் வைத்து வாட சமனும் உரமேவி. கருநிறம் கொண்ட கடலைக் காட்டிலும் பெரிதாக உள்ள மாயத்துயரம் மாய சம்பந்தமாய் வரும் துன்பத்தை வைத்து வாட உண்டாக்கி மனம் சோர்வு கூற யமனும் வந்து சேர்ந்து திக்கு நாடி கரிய மெய்க்கடாவில் திருகி திக்க ஆவிக்கு அளவு தெரியாமுன். இருக்கும் இடத்தை தேடி கருநிறமான உடலை உடைய எருமைக்கடாவின் மீது முறுக்குடன் வந்து என் சொற்களை குளற வைக்க ஆவிக்கு அளவு தெரியாமுன் உயிர் உடலின் தங்கும் கால அளவு தெரிவதற்கு முன்பாக இறப்பதற்கு முன்பாக சித்தம் ஓவி துயிலும் அற்று வாழ சிறிது சித்திரபாத கமலம் அருள்வாயே. சித்தம் மனம் ஓவி நீங்கி ஒடுக்கமுற்று துயிலும் அற்று கனாவும் நீங்கி நனவு கனவு அற்று நினைப்பு மறப்பு அற்று நான் வாழ்வதற்கு நீ சற்று உனது அழகிய திருவடி தாமரையை அருளுவாயாக. இக்கு வேளை கருக முக்கநாடி கனலை இட்டு யோகத்தமரும் இறையோர் முன். கரும்பு வில்லை கொண்ட மன்மதனை கருகும்படி தீந்து போகும்படி மூன்றாவதாம் நெற்றிக்கண் கொண்டு அந்த மன்மதனது செயலை ஆய்ந்து கனலை இட்டு அவன் மீது நெருப்பை ஏவி பின்னர் யோகத்து அமரும் யோகத்திலே அமர்ந்த சிவபெருமானது முன்னிலையிலே எச்சராதிக்கும் உற நிற்கும் ஆயர்க்கும் முதல் எட்டொணா வித்தைதனை இனிது ஈவாய். இயங்குகின்ற உயிர்கள் முதலிய யாவற்றிலும் பொருந்தி நிற்பவரான திருமால் முதலானவர்களுக்கு எட்ட ஒணாத வித்தையை ஞானப் பொருளை நன்கு உபதேசித்தவனே. பக்க ஆர்வத்துடன் உள் நெக்கு நாடி பரவு பக்தர் பாடற்கு உருகு முருகோனே. உன்பால் ஆசையுடன் பக்க ஆர்வத்துடன் அன்புடனும் ஆசையுடனும் உள்ளம் நெகிழ்ந்து நாடி பரவு விரும்பி போற்றுகின்ற பக்தர்களின் பாடலுக்கு உருகுகின்ற முருகனே. பக்கம் யானை திருவோடு ஒக்க வாழ குறவர் பச்சைமானுக்கு இனிய பெருமாளே. உனது ஒரு பக்கத்திலே இடது பக்கத்திலே உள்ள தேவசேனையாம் லக்ஷ்மியுடன் பொருந்தி வாழும் அந்த குறவரிடத்தை வளர்ந்த பச்சை நிறம் உள்ளவளும் மான் போன்றவளுமான வள்ளிக்கு இனிய பெருமாளே, என் உடலில் உயிர் தங்கும் கால அளவு தெரிவதற்கு முன்பாக நீ சற்று உனது அழகிய திருவடித்தாமரையை அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.